Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14, Judges chapter 6 verse 14. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பெலத்தோடே போ, இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இருக்கிற பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இருக்கிற பலன் என்ன? நீங்க ரொம்ப வீக் நினைக்கிறீங்களா? சிந்தையில வீக்கா இருக்கலாம், பார்வையில வீக்கா இருக்கலாம், செவிகளில வீக்கா இருக்கலாம், நாவில வீக்கா இருக்கலாம், கைகள் பலவீனமா இருக்கலாம், கால்கள் பலவீனமா இருக்கலாம், மனசு பலவீனமா இருக்கலாம். நான் ரொம்ப வீக் வீக் வீக்னு சொல்லலாம், நான் ஃபிட் இல்ல அன்ஃபிட்னு சொல்லலாம். உங்களுக்கு இருக்கிற அந்த சின்ன பலத்தோட போங்க, கர்த்தரை சார்ந்து போங்க, கர்த்தரை நம்பி போங்க. இந்த நாள் உங்களுக்கு சக்சஸா மாறும். சின்ன பலத்தை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வைப்பார். சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்தவர் தானே. எல்லார் கண்ணுக்கு நீங்க சிறியவரா தெரியலாம், பரலோக தேவனுடைய கண்ணுக்கு நீங்க பெரியவர். இருக்கிற பலன் இல்லாத புதிய பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இருக்கிற பலத்தை கர்த்தருக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த கண் பார்வையை கர்த்தருக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருக்கிற செவித்திறனை கர்த்தருக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த கைகளை கர்த்தருக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். வீடு, நிலம், whatever the Lord has given to you, use it for His glory. Satan cannot touch you. The Lord never allow Satan to touch your soul, spirit and body. My brother and sister, என்னெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ, use it for His glory. பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது. உள்ள உடல் உறுப்புகளுக்குள்ள இருக்கிற பலவீனங்களை கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களே, ஆசீர்வாதமான மழையை உங்க மேல கட்டளையிடுவாராக. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.